என்னம்மா, என்னடி பட்டுமா? ஐயோ பாரு, இவ்வளோ தூக்கம் இருக்கா இல்லையா? தூக்கம் இருக்குதா இல்லையா? ஊர் சுத்த போயே போகிறேன் போகிறேன்னா கொஞ்ச நேரம் தூங்கி சாப்பிடல சாமி. தூங்கணுமா இல்லையா? என் பட்டு லட்டுக்குட்டி நல்ல அழகு பையனாக இருந்த அழுக்கு பையனாட்டு இருக்கிற. என்ன சுற்றலாம், ஓரளவு சுற்றணும் தம்பி. என்ன அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது மயில. பாருங்க, சொகுசுக்கு கண்ணை மூடி ஒன்றரை கண்ணில் நடிக்கிறியான் பாருங்க. டேய் ஒன்றரை கண்ணு, ஒன்றரை கண்ணு ஏன் இன்னொரு கண்ணு மூணுனா நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சிடுமா? அந்த கதவை லைட்டாக இவங்க பாருங்க, கதவை நீக்குவோமா? இங்கே வருங்க, அங்கே வருங்க, அங்கே வருங்க. ஏன் இப்போ தூங்கினேன்? கதவை நீக்கினா மட்டும் உனக்கு எப்படி தெரியுது? ஏப்பா தம்பி, ஏப்பா இப்போ தூங்குனீங்களே, கண்ணை மூடி தூங்குனீங்களா இல்லையா? எல்லாம் ஆக்டிங்கா? முறைக்கிறியான் உள்ள தூங்கு சாமி. காலையில் போன ஊர் சுத்த வெயிலில் போய் அந்த ஆட்டம் ஆடி இருக்கும் போது காலையில் தூங்குவியா தூங்க மாட்டியா? நைட்டு தானே ஊர் சுற்றுவ. ஓ, அந்த பக்கம் திரும்பிக்கிறது. அட்வைஸ் பண்ணால் அங்கிட்டு திரும்பு, அட்வைஸ் பண்ணால் அங்கிட்டு திரும்பு, அப்படி தானே? ஏன்டா கூச்சமே இல்லாமல் போயிட்ட? ஏண்டா தம்பி, ஏ டூமுக்குட்டி, சரி தூங்கு சாமி கொஞ்சம் நேரம், ஓகேவா? அது கூட வாலில் தான் பதில் சொல்லுவார். Okay okay, ஆ okay okay. டென்ஷனாக இருக்கீங்கன்னு தெரியும், பரவாயில்ல. நீங்கள் டென்ஷன் ஆனாலும் பரவாயில்ல, ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு போங்க. இப்போ தானே சாப்பிட்டேன், அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது தூங்கு. அப்புறம் நாட்டுக்கு சேவை செய்யவா போகிற? கேட்குறேன். ஊர் தானே சுற்ற போகிற, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போய் சுற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேவா? ஆ சரி, ரைட், குட் நைட். தூங்குங்க. தங்கப்பிள்ளை தூங்க போகுது, தூங்க போகுது, தூங்கிருச்சு. சரி, ஓகே, பாய், குட் நைட்.